ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பண்ணால் 9/3/2024 கெஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 8/3/2024க்கான kerala lottery கெஸிங்கில் நிர்மல் 370 குழுக்கள் நம்பரு தொடர்ச்சி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே போல் நம்ம குழுக்கள் நம்பர்லேயே நமக்கு வந்து ரிசல்ட் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். 370 குழுக்கள் நம்பரில் நமக்கு ஏதாச்சும் ஒரு நம்பரு ஆட்டத்தில் இருக்க போகுது அப்படின்னு சொன்னோம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏசி வந்து கொடுத்துருக்கேன் 87 வின்னிங் கொடுத்துட்டேன். அதே போல் 866 857 கொடுத்தேன்.
சொன்னபடி நமக்கு வந்து சி போர்டு
தரமான வின்னிங் கொடுத்துருக்கோம்.
சாரி சி 370இல் சைபர் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. ரிசல்ட் பார்த்தோம்னா 8/3/2024க்கான ரிசல்ட்டு இதுதான். சைபர் 92. சைபர் 92 எப்படி எடுத்திருக்கோம், எப்படி எடுத்து கொடுத்துருக்கோம் பாருங்கள். அதுக்கு மேலே சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். 370இல் நமக்கு சி போர்டில் சாரி ஏ போர்டில் வந்து சைபர் வந்து பாஸ் ஆகிருக்கு. அதே போல் நம்ம எப்படி கொடுத்துருக்கோம் அது மாதிரி சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி விட்ருங்க, ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஆல் போர்டில் நம்ம வந்து என்ன நம்பர் கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். எல்லோரும் மாதிரி அதே நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். ஆல் போர்டை பொறுத்தவரையிலும் சிங்கிள் நம்பர் நமக்கு வந்து சைபர் வந்து சிங்கிள் டிஜிட்டில் நமக்கு வந்து ஏ போர்டில் எடுத்து கொடுத்துருக்கோம். ஆல் போர்டு தொடர்ச்சியாக வின்னிங் கொடுத்துருக்கோம். அதே போல் இன்றைக்கும் தரமான வெற்றி உங்களுக்கு எடுத்து கொடுப்போம். இந்த சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இதில் பார்த்தீங்கன்னா சைபர் வந்து நமக்கு வந்து பாஸ் ஆகிருக்கு. அடுத்து சிங்கிள் டிஜிட்டில் பார்த்தோம்னா ஒரு பெஸ்ட்டு நம்பர், சிங்கிள் டிஜிட்டில் பெஸ்ட் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் சைபர் வந்து இறக்கியிருக்கோம், பாஸ் ஆயிடுச்சு. பி போர்டில் 9 அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. நான் சொல்லியிருந்தேன், சொன்னபடி எத்தனை வரி இன்னைக்கு எடுத்தேன்னு தெரியல. சி போர்டில் நம்ம வந்து 3 கொடுத்துருப்போம், நான் அடிச்சிருப்பேன், 3 கொடுத்துருப்போம். ஜஸ்ட்டு 2 வந்து வச்சுருந்தோம். தரமான ஒரு வெற்றி எடுத்துக்கலாம். நான் கூட வச்ச இந்த நம்பரை ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு, இல்லைன்னா வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கலாம். 2 நம்ம எதிர்பார்க்கல, சம்மந்தம் வந்து வச்சுட்டாங்க, இறக்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் செம்ம நம்பரு நம்ம எடுத்துருக்கிறது ஏபி வந்து செம்மையாக பாஸ் ஆகிருக்கு. பி போர்டு சி போர்டு மட்டும் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போச்சு, இல்லைன்னா தரமான கெஸிங் கொடுத்துருக்கலாம். அதே போல் பாக்ஸ் நம்பரை பாருங்கள். பாக்ஸில் பார்த்தோம்னா சைபர் 93 வச்சுருக்கோம். இந்த ரிசல்ட் அப்படி வச்சுருந்தேன்னா சைபர் 93 இந்த ரிலேட்டடாக வரப்போதுன்னு சொல்லியிருந்தோம். சைபர் 92 ரிசல்ட்டு. இந்த ரிசல்ட் எப்படி எடுத்துருக்காங்க பார்த்தா பழைய சார்ட்டில் இதுக்கு மொதல் 2 ரிசல்ட்டுக்கு முன்னாடி சைபர் 92 அந்த ரிசல்ட் அப்படி அடிச்சிட்டாங்க. அப்படி தான் அந்த ரிசல்ட் வந்திருக்கு. நம்ம வந்து 3 எய்ம் பண்ணோம், 3 வந்து நமக்கு வாய்ப்பு கிடைக்கல. இதுபோல் இல்லாமல் தரமான கெஸிங் கொடுக்கலாம். இன்றைக்கு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தோம்னா 9/3/2024க்குன்னா காருண்யா 644 தான் குழுக்கள் நம்பரு. kerala lottery கெஸிங்கில் தரமான ஒரு கெஸிங் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு ஈஸியாக எடுக்கக்கூடிய பெஸ்ட்டான நம்பர் பார்க்க போகிறோம்.
வாங்க வீடியோக்குள் போகலாம். அதுக்கு முன்னாடி சேனல் மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துடலாம். ஆல் போர்டில் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் தான் கொடுக்க போகிறோம். ஆல் போர்டை பொறுத்த வரையும் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர், என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர், அதாவது நமக்கு இன்றைக்கி வரக்கூடிய நம்பரு ஆல் போர்டில் 7 நமக்கு ஆட்டத்தில் வரும். என்னோடய கணிப்பில் மிஸ் ஆனது கிடையாது. உங்கள் கணிப்புலையும் வந்தால் நீங்கள் தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கை பார்த்தோம்னா ஒரு தரமான ஒரு வெற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சமே இருக்குது. அதனால தான் தரமான கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கோம். ஆல் போர்டு இன்றைக்கி நிச்சயம் 7 வரும். இந்த 7 நிறைய பேர் நேற்றுக்கு எதிர்பார்த்துருப்பீங்க, ஆனால் இன்றைக்கி நமக்கு ஆட்டத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் நம்பரை சொல்கிறேன். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. என்னோடய கெஸ்ஸிங்கில் போடக்கூடிய நம்பர் உங்கள் கணிப்பிலே வந்தால் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். வாங்க வீடியோ போகலாம். இப்போ பார்த்தோம்னா சிங்கிள் டிஜிட் தான் பார்க்க போகிறோம். அதாவது A board, B board, C board மூன்று போர்டுலையும் வரக்கூடிய பெஸ்ட்டு இரண்டு நம்பர் பார்க்க போகிறோம். ஏ போர்டை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து பார்த்தோம்னா ஏ போர்டில் 7 இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால தான் கொடுத்துருக்கோம். ஏ போர்டில் 7 வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சமே இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஏ போர்டில் 7 இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு 90% இருக்குது. நமக்கு அந்த 7 வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பர் வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா நமக்கு 4. 4 நமக்கு வெகு நாளாக நம்ம வந்து நிறைய பேர் எதிர்பார்த்துருக்கீங்க. ஆனால் நமக்கு வந்து நான் இன்றைக்கி சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது 644 குழுக்கள் நம்பர் காரணி 644 குழுக்கள் நம்பரில் வந்தால் அப்படி தான் வரணும். 7 வராத பட்சத்தில் நமக்கு 4 இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்னோடய கணிப்பில் எடுத்திருக்கேன். பி போர்டில் நமக்கு 1 வந்து இறங்கக்கூடிய சான்சஸ் வந்து இருக்குது. 1 வேல்யூ இருக்குது. ஏ போர்டில் மாற்றி இறங்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு வந்து பி போர்டில் இறங்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். பி போர்டில் 1 வந்து வரும். அந்த 1 வராத பட்சத்தில் 3 பி போர்டில் தான் இறங்க போகுது சப்போர்ட் நம்பராக. 1 வராத பட்சத்தில் 3 இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். அதே போல் சி போர்டில் நமக்கு 8 வந்து இறங்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். இதுதான் நம்மளோட சி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பரு. அப்புறம் சப்போர்ட் நம்பர் பார்த்தோம்னா மீண்டும் நமக்கு 7 சி போர்டில் இறங்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். ஏ போர்டில் 7 4, பி போர்டில் 1 3, சி போர்டில் 8 7. இதான் நம்மளோட சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பரு. அடுத்து பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸில் பார்த்தோம்னா 714 எனக்கூடிய ஒரு பெஸ்ட்டான நம்பராக இருக்கும். அதே போல் 514, 371, 437, ஆப்போசிட்டில் 7 ஒன்று சொன்னேன். அதே போல் 737 நமக்கு ஏசியில் வந்து அடப்பு நம்பர் வந்தால் இந்த மாதிரி ஒரு நம்பர் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் வருதோ தாராளமாக வச்சுக்கலாம். அதே போல் 738 இதுதான் நம்மளோட பாக்ஸில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர். உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் வருதோ தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.